சரி பெரிய பொண்ணு, போனை பண்ணி கூப்பிட்டதும் வேலையெல்லாம் அந்தந்தாலும் போட்டுட்டு வந்திருக்கேன். நான் போய் வேலையை பார்க்க எங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். அவிய வந்து உன்னைய பார்த்துக்கிடுவா வேணா. இப்போதைக்கு லட்சுமி அக்கா சரசக்கெல்லாம் இருக்காவல்ல, அவிய கூட இரு. சரி நான் வாரேன்.
எங்க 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 போறீங்க?
டிஸ்சார்ஜ் பண்ணும்போது வந்துருவேன்.
ஐயே, என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்லிட்டு போறாரு? போறது தான் போறாரு, சும்மா போக வேண்டியது தானே. அவிய அம்மைக்கு என்னத்துக்கு போனை போட்டு வர சொல்லிட்டு போறாரு? அது வந்தால் நம்மளை வீட்டை விட்டு வெளியே போக கூடாத. நம்மளே வீட்டில் காலையிலே வேலையை செஞ்சு போட்டுட்டு அந்த ஆளை ரவுண்ட் அடிக்க போயிடுவோம். அது வந்துச்சுன்னா நம்மளை வீட்டில் நின்றுக்கிட்டு வியாவுள்ள பார்க்கும். அடக்கடவுளே, நமக்கு வந்த சோதனையா இது.
என்ன பெரிய பொண்ணு?
என்னது இது? எல்லாரும் என்னது திங்கி அப்படி?
அது ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு, ஃபிங்கர் சிப்ஸாம். ஆமால பெரிய பொண்ணு, உங்க வீட்டுக்காரன் தான் வாங்கி தந்துட்டு போனாரு. ஆமா, நீங்கள் அவ்வளோ நேரம் சாப்பிடாம கொள்ளாம கிடப்பிய. அவளுக்கு ஆஸ்பத்திரியில என்னமோ கஞ்சின்னு என்னமோ கொடுத்துட்டு போயிட்டு நர்ஸு, நீங்களும் சாப்பிடாம கிடக்கியெல்லாம் வாங்குன்னு சொல்லி கடைக்கு கூப்பிட்டு போய் நல்லா கேண்டீன்ல எல்லாம் வாங்கி தந்துட்டு இந்த ஃபிங்கர் சிப்ஸ் எல்லாம் வாங்கி தந்தாரு. நாங்கள் வெளியில உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருந்தோம். இப்போ உங்க வீட்டுக்காரர் கிளம்பிட்டார்ல, அதான் நாங்கள் சரி உன்னைய பார்க்கலாமான்னு உள்ள வந்தோம்.
ஐயா அப்படியா? சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் தாங்கலாம்.
ஐயே பெரிய பொண்ணு, உனக்கெல்லாம் தரப்படாது. நர்ஸு என்ன சாப்பிடணும்னு சொல்லுதோ அதை மட்டும் தான் சாப்பிடணும். இது கொஞ்சம் காரமா இருக்கு, இது கொஞ்சம் வாய்வு பதார்த்தம் வேற, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. டாக்டர் இன்னொருக்கா வந்து எல்லாம் ஃபுல்லு செக்கப்பு பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். ஏன்னா குடல் வந்து போய் கிடக்க பத்தியா, காரமான பொருளெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாவ. மாத்திரை மருந்து எல்லாம் அவைய சொன்னதெல்லாம் போட்டாதான் இதெல்லாம் சாப்பிடணும்.
ஐயோ லெச்சு, வாய் நம்ம நமங்குதா நீங்களாம் சாப்பிட்றத பார்க்கும்போது.
அப்படிதான் இருக்கும். வாயெல்லாம் கொஞ்சம் கட்டி போடு, சும்மா கண்டதை கடியதை எடுத்து திங்கணும்னு நினைக்காத.
அடியே சண்டாளி.
அது யாரு? பெரிய பொண்ணு மாமியாரா? வாங்க வாங்க.
ஏ படுபாவி, இங்கட வந்து பாடையில கிடக்கால. எல்லாம் உனக்கு என்ன குறை வச்சான்னு என் மோவனை இப்படி ஜெயிலில் தள்ளி எதுக்காண்டி இப்படி மண்ணெண்ணெய் குடிச்சிட்டு இங்கன வந்து கிடக்கா?
ஐயோ அத்தை, அது வந்து
அது வந்து இது வந்து நீ என்னத்தையாவது பேசினா வாயில கொமட்டில் குத்தி விடுவேன். ஆமா,
ஐயோ குத்துனாலும் குத்தி போடும், கொலை வெறியில் இருக்குது.
பெரிய பொண்ணு மாமியாரே கோவப்படாதீங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ பெரிய பொண்ணு நல்லா தான் இருக்கா.
நீயே சொல்லு லட்சுமி, அவளுக்கு என்ன குறைன்னு அவ இப்ப இந்த மண்ணெண்ணையை குடிச்சிட்டு வந்து ஆஸ்பத்திரியில பாடையில கிடக்காளாம். என் மோவன் எனக்கு போன பண்ணி சொன்னதை எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. உடனே அப்படி அப்படியே போட்டுட்டு நான் அடிச்சு புரண்டு ஓடி வந்திருக்கேன் எங்க வீட்டுக்காருக்கு போன போட்டு சொல்லிட்டு. என் மோவன் இவளை ஒரு பேச்சு பேசுவானா எதிர்த்து, இவ சொல்லு கேட்டு தானே நடக்கா. அதுக்கப்புறமா என்னத்துக்கு இவ இப்படி சண்டையை போட்டுட்டு இப்படி மண்ணெண்ணையை குடிச்சிட்டு நடக்கணும்? என் பிள்ளையை கொண்டு போய் செயலுக்குள்ள வைக்கிறதுக்கா? என் பிள்ளையை என்கிட்ட அனுப்பி விட்டாலும் நானாவது பார்த்துக்கிடுவேன். அவிய ரெண்டு பேரும் தனியா இருக்காவ, சரி நல்லபடியா இருக்காவன்னு பார்த்தனா அவ சண்டையை போட்டுக்கிட்டு அவனை இப்படி ஆக்கி வச்சிருக்கா. இதுக்குதான் அங்கே வீடு போடாத போடாத சொன்னேன். வீட்டை போட்டு வச்சுக்கிட்டு அவ அண்ணன் வீட்டு பக்கம் போட்டு வச்சுக்கிட்டு அவ அங்கே வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு என் பிள்ளையை இப்படி செயலுக்குள்ளதுக்கு வைக்க பார்த்துட்டாளே.
ஐயே பெரிய பொண்ணு மாமியாரே, நீங்க நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. மண்ணெண்ணெய் வாங்க போன இடத்துல தெரியாம மண்ணெண்ணெய் வாய்க்குள்ள போயிட்டு அதனால ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி வந்துரும் என்னமோ ஆயிடுச்சோன்னு. அவ வீட்டுல சண்டை கிண்டெல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி மண்ணெண்ணெய் குடிச்சிட்டு அடக்கல ரெண்டரும்.
ஐயா ரெண்டரை நல்லா தான் இருக்காவ. இப்போ கூட ஐயா வீட்டுக்காரர் நின்று பார்த்துட்டு வேலையை கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் சொல்லிட்டு வரேன்னு போயிருக்காரு. நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு தான் போனாரு எங்ககிட்ட.
அப்படியா? அப்ப சண்டை போடலையா இவிய? சண்டையில மண்ணெண்ணெய் குடிக்கலையோ?
இல்ல இல்ல, சண்டையில மண்ணெண்ணெய் குடிக்கல.
என் மோவன் என்கிட்ட சொன்னதை எனக்கு ஈரக்குள்ள அந்து போச்சு. ரேஷன் கடைக்கு போனா இவன் ரேஷன்ல மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வர வேண்டியது தானே, இவன் எதுக்கு அங்கே போய் மண்ணெண்ணெயை குடிச்சா?
அந்த குத்தையான் கேக்கியே, அதான் நேரங்குது.
என்ன நேரம் போ, இவளை கட்டின நாளில இருந்து என் பையனுக்கு பீடை தான். என் மொவன்ட்ட தலப்பாட அடிச்சுக்கிட்ட இவளை கட்டாத கட்டாதேன்னு என் பேச்சை கேட்டானா, கட்டுனா இவளை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னான். இப்போ அனுபவிக்கான். நானும் இவளை வெட்டி விட்டுட்டு நான் ஒரு இன்னொருத்தியை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்க்கேன், அவன் அசராண்டைங்க. இல்லாட்டி நான் அப்பதே என் பிள்ளைக்கு நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பேன்.
ஐயா அப்படிலாம் பேசாதீங்க, அவியலுக்குள்ள அவிய நல்லா தானே இருக்காவ, அது போதாதா? ஆமா பெரிய பொண்ணு மாமியாரே, நீங்க சும்மா போட்டு கண்டதையும் போட்டு யோசிக்காதீங்க. அவியலும் சண்டை சச்சரவு இல்லாம நல்லா இருக்காவளா, அது போதும். என்ன கொஞ்சம் அவ பொறுப்பா இருக்க முடியா, அவ்வளோதான். அதுக்காக நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
நீங்களே சொல்லுங்க, இந்த மாதிரி மருமக உங்க வீட்டில் இருந்தால் நீங்க ஒத்துக்கிடுவீங்களான்னு.
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்?
நீ வாயை மூடு, வாயை திறந்தா பார்த்துக்க. இனிமே நான் என் மோவன் வீட்டில் தான் இருப்பேன். இனிமே நீ எப்படி வீட்டை விட்டு வெளியே போறேன்னு நானும் பாக்கேன்.
என்னது மறுபடியும் இங்கே வந்து தங்க போறீங்களா?
ஆமா, வேற நீ என் மோவனுக்கு சோறு பொங்கி ஒழுங்கா கொடுக்காண்டா, வேற நான் பார்க்கண்டாமா அவனை? அதுக்கு தான் நான் இருக்கேங்க, உன்னைய பார்த்துக்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. வெளியே அந்த பையன் அங்கே போட்டுட்டு வந்துட்டேன். துணிமணி பையில அங்கே வெளியே கிடக்கு, நான் போய் பார்க்கேன். இங்கே தானே இருப்பேன் இன்னைக்கு, நாளைக்கு தானே டிஸ்சார்ஜ்னு சொன்னான் என் மவன். அப்படியா?
ஆமாம், அப்படிதான் சொல்லிட்டு போச்சு நர்ஸு.
இந்த இரு வாரேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு கொஞ்சம் தள்ளி போடு, எனக்கு கொஞ்சம் இடம் தான். அட அட அட, ஹாஸ்பிட்டல் போயிட்டு நல்லா தான் இருக்கு. நான் கூட என்னமோ நினச்சிட்டேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியாக இருந்தேன்னா உள்ளே போக ஆகாது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நல்லா தனி ரூம்பு, தனி பெட்டு, நல்ல பெரிய பொண்ணுக்கு நல்ல வாழ்வு தான். பெரிய பொண்ணு இன்னைக்கு ராத்திரி இங்கே தான். உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி பரோட்டா வாங்கிட்டு வர சொல்றியா? இல்லை இல்லை வேண்டாம், பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லு. என்ன முடிஞ்சா ரெண்டுமே வாங்கி தர சொல்லு.
எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, பக்கத்து பெட்டில் போய் உழுவ. அப்புறம் அங்கே தான் பாடு பார்த்துட்டு நடக்கணும். மனுஷன் இருக்க கடுப்பில் வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காத பார்த்துக்க.
ஏன்னா பெரிய பொண்ணு சும்மா கோபப்படாத, கொஞ்சம் அமைதியா இரு.
எக்கோ பாருங்கக்கோ, எங்கள் மாமியார் வந்து என்ன பேச்சு பேசிட்டு போகுதுன்னு.
சரி விடு, அது வயசான காலத்துல வேற இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா வேற போலீஸ் கேஸு கீஸு ஆகி போச்சுன்னா வேற அது பையன் தானே கஷ்டப்படுவான். அதான் அது கோபத்துல பேசிட்டு போகுது. அது பேசியதும் சரிதானே? பெரிய பொண்ணு நான் ஒரு ஐடியா சொல்றேன் பாரு உனக்கு.
என்னலா?
இனிமே உங்க மாமியார் உங்க வீட்டில் தானே இருப்பேன்னு சொல்லிச்சு.
ஆமாம்.
நீ அடுத்த முறை ஏதாவது குடிக்கதா இருந்தான்னு வையன், குடிச்சிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் படுத்துரு. கேஸ் உங்க மாமியார் மேலே போட்டுரு, அதை தூக்கி உள்ள வச்சிரும். அப்புறம் நீ ஃப்ரீயாக சுத்தலாம். எப்படி நல்ல ஐடியா தானே?
அம்மா சத்தேன்.
நான் கொலை கேஸில் போனாலும் பரவாயில்ல, சாவு.
அம்மா
ஐடியா சொல்லியலாம் ஐடியா. மனசு எங்கே தெரியாமல் மண்ணெண்ணெய் குடித்ததுக்கே படாத பாடு படியும் ஆஸ்பத்திரியில் கிடந்து உடம்ப பஞ்சர் ஆக்கிட்டு கிடக்காங்க. உனக்கு என்னன்னா மறுபடியும் பெனாயில குடி ஆர்பிக்க குடின்ட்டு அடக்கா.
என்னடா பெரிய பொண்ணு, அதுக்குன்னு இப்படி மிதிச்சு தள்ளிட்டா? நான் ஏதோ உனக்கு உங்க மாமியார்ட்ட இருந்து ஒரு விடுதலை கிடைக்குமேன்னு சொன்னேன்.
தூக்கி போட்டு மிதிச்சு விடுவேன், சும்மா இருந்துரு வாயை முடிக்கிட்டு.
ஏம்மா இப்பதான் கண்ணு பக்கத்தெல்லாம் மெதுவா வலிக்குது. என்ன இங்க பழம் அடிபட்டிருக்க? இவன் இங்கே தானே மிதிச்சா கையில, இங்க எப்படி அடிபட்டுச்சு? கண்ணுல குத்திக்கிட்டேனோ நானே. தேவைதான் இவளுக்கு ஒரு புத்திமதி சொல்லி ஒழுங்கா அவளை வீட்டில் இருன்னு சொல்லுவான்னு பார்த்தேன்னா அவ சொல்லி அப்புறம் எங்க அவளே ஒழுங்கா வீட்டில் இருந்தா தானே அவ புத்திமதி சொல்லுவா. அவளே ஒரு வீடு ஜோவாரி. ஆமா, நீங்களெல்லாம் வீடு வீடா கதை பேச முடியாது, தெருவுலலாம் உட்கார்ந்து நான் மட்டும்தான் பேசியே.
ஏம்மா ஏன் எல்லாரும் இப்படி உள்ள வந்து நிற்கிறீங்க? பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு போங்க, எல்லாரும் முதல்ல வெளியே போங்க.
நர்ஸ் எங்கே பாருங்க, அவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களாம் இங்கே தான் இருப்பாங்க. நான் நல்லா தான் இருக்கேன். முதல் என்னையும் டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லுங்கள். என்னையும் செக்கப் பண்ணும்போது வந்தானே அந்த டாக்டர் மறுபடியும் வரையே காணோம். எந்தால போனான்?
என்னம்மா என்னைய தான் தேடுறியா?
ஐயோ டாக்டர் வந்துட்டாரே.
என்னம்மா ரெண்டு பேஷண்ட் ஒரே பெட்டில் அட்மிட் ஆகியிருக்காங்க, என்ன பெட்டுக்கு பற்றாக்குறையா?
ஐயோ டாக்டர், நான் இவ ஃப்ரெண்டு, சும்மா இவளை பார்க்க வந்தவா. நான் ஒன்றும் பேஷண்ட் கிடையாது. எனக்கு ஏதோ ஊசி ஈசியை போட்டு தொலைஞ்சிடாதியும். ஒரு வசதிக்கு இல்லைனாலும் ஒரு அசதிக்கு படுத்து கிடலாம்னு இதில் வந்து உட்கார்ந்துட்டேன். எனக்கு எதுவும் பண்ணிடாதீங்க, நான் எந்திரிச்சு ஓடிடுறேன்.
ஏம்மா உங்களுக்கு இப்போ உடம்புக்கு எப்படிம்மா இருக்கு, பரவாயில்லையா?
படுத்துக்கோங்கம்மா.
ஆ எனக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை டாக்டர், பெருசாக இப்போ நல்லா தான் இருக்கேன்.
சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டதுக்கப்புறம் நர்ஸ் ஒரு டேப்லெட் கொடுத்தாங்களா?
ஆ கொடுத்தாங்க டாக்டர், சாப்பிட்டேன்.
ஆ சரிம்மா, அப்போது இனிமேல் பயப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாம் சரியாயிரும். உங்களை நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேனோ?
ஆமாம் டாக்டர், தயவுசெய்து இன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே எனக்கு இங்கே ஆஸ்பத்திரியில் இருக்க முடியாது. ஒரே இடத்துல ரொம்ப நேரம் இருந்தேன்னா எனக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் பில்லு தீட்டலான்னு என்னைய இருக்க சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, தயவுசெய்து என்னைய டிஸ்சார்ஜ் பண்ணி கொடுங்க.
இங்கே பாருங்கம்மா, தேவையில்லாமலாம் பேசாதீங்கம்மா. உங்களுக்கு லங்ஸில் மட்டும் எதுவும் பாதிப்பு இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும். அதை மட்டும் பார்த்துட்டுனா உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். இருங்க, இப்போவே நர்ஸை நான் வந்து கூப்பிட்டு வர சொல்கிறேன். அவங்க வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க எதுவும் ப்ராப்ளம் இருக்கா என்னன்னு. அப்படி எதுவும் இல்லைன்னா உங்களை நாங்கள் இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம்.
சீக்கிரம் அதை முத பண்ணுங்க டாக்டர். எனக்கு ஒரே இடத்துல இருந்தேன்னா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்ஸாக இருக்குது.
நர்ஸ், இவங்களுக்கு மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு பாருங்க.
ஆ okay doctor.
Doctor, இந்த கண்ணுக்கு ஏதாவது பிசுக்கு மருந்து எதுவும் தருவீங்களா டாக்டர்?
இங்கே பாருங்கம்மா, கண்ணுலாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். சும்மா கண்ட மருந்தெல்லாம் உடனே வாங்கி போட்டுறக்கூடாது. கண்ணை முத செக் பண்ணணும். ஐ டாக்டர் வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு மருந்து எதுவும் போடணும். நீங்கள் பாட்டுக்கு மருந்து வாங்கி உடனே கண்ணில் போட்டுறக்கூடாது, பிசுக்கு மருந்து அந்த மருந்து இந்த மருந்துன்னு. உங்களுக்கு ஏதாவது மருந்து வேணும்னா நம்ம ஹாஸ்பிட்டல்லே ஐ ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு ஒரு டாக்டர் இருக்காங்க, அவங்கள கன்சிடர் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ஏற்ற மருந்தை தருவாங்க.
ஐயா வேண்டாம் டாக்டர், நான் மெடிக்கலில் போனால் 1.5 ரூபாய்க்கு ஒரு பிசுக்கு மருந்து தருவாங்க, நான் வாங்கி போட்டு கண்ணை சரி பண்ணிக்கிடுவேன். அவங்க ஆஸ்பத்திரியில் வேறு ஐ டாக்டரை பார்க்க போனோம்னா அது 1000 ரூபா 500 ரூபான்னு பில்லை போடும், நமக்கெல்லாம் முடியாது.
அதுக்கப்புறம் உங்கள் விருப்பமா. நர்ஸ், இந்த க்ரௌடெல்லாம் கிளியர் பண்ணுங்க.
ஏம்மா, ஒரு பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு இத்தனை பேர்லாம் ஒரே நேரத்தில் ரூம்குள்ள இருக்கக்கூடாதுமா. யாராவது ஒருத்தர் தான் இருக்கணும், மற்றவங்களாம் வெளியே போங்க. அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிரும்.
ஏம்மா நர்ஸு பிள்ளை, இவ்வளோலாம் இங்கே இருக்கட்டுமா. இவ்வளோ வெளியே போக சொன்னேன்னு வையேன், உங்களுக்கு தான் பிரச்சனை, அவளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏதாவது பண்ணிட்டு அடப்பாளுவே. அவளோட நானே இங்கே பார்த்துக்கிடியே. டிஸ்சார்ஜ் பண்ணுற வேலையை மட்டும் நீ பாருமா. வெளியே விட்டேன்னா அடுத்தடுத்த ரூமுக்குள்ளே போய் ஒவ்வொருத்தட்ட இருக்க ஆரஞ்சு பழம் ஆப்பிள் பழம்லாம் திருடி தின்னு போடுவாளுவே. இவ்வளோலாம் வெளியே விடக்கூடாது. இந்த ரூமுக்குள்ள தான் எதுவுமே இல்லை, அதனால இங்கேயே கடக்கட்ட விடுவேன்.
சரிம்மா, அப்போ வெளியே விட்டுறாதீங்க. மற்ற ரூமுக்குலாம் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது எந்த பேஷண்ட்டையும்.
ஆ சரிம்மா, போ. போய் ஏதோ ஸ்கேன் எடுக்கணுமா நம்ம ரிப்போர்ட் எடுக்கணும்னு சொன்னாவல்ல, அதை போய் பாரு. நான் இவளை கூப்பிட்டு போய் செக்அப் பண்ணிட்டு இவளை எனக்கு சீக்கிரம் டிஸ்சார்ஜ் பண்ற வழியை பாருங்க. நானும் எனக்கு வீட்டில் பிள்ளை குட்டிலாம் கிடக்கு, எல்லாத்தையும் பார்க்கணும் போகணும்.
ஆ சரிம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பாத்தியா பெரிய பொண்ணு, பொசுக்குன்னு லட்சம் நம்மளை பார்த்து களவாணி கூட்டம் நீட்டு. ஆமாடா, வேற உங்களோட ஆஸ்பத்திரியில வெளியே தெருவில் விட முடியுமாக்கும்? அடுத்தடுத்த ரூமுக்குள்ள போய் ஆப்பிள் யார் வச்சிருக்கா, ஆரஞ்சு யார் வச்சிருக்கான்னு எடுத்து திருடி தின்னு விட முடியலாக்கும். சும்மா இருங்க லட்சு, நீங்க வேற அந்த நர்ஸ் பொம்பளைட்ட போட்டு கொடுத்துட்டியே. நான் போகும்போது பக்கத்து ரூம்ல ஒரு பாட்டி இருந்துச்சு, அங்க 2-3 ஹார்லிக்ஸ் வேற வச்சிருந்துச்சு. அந்த ஹார்லிக்ஸ்ல ஒன்று எடுத்துட்டு போலான்னு பார்த்தேன். நீங்க இப்போ இதை அலாட் பண்ணி விட்டுட்டீங்களா, அது எல்லா ரூம்லையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கோம். இனிமே நான் போக விடுமா என்னைய? இப்போ எனக்கு ஹார்லிக்ஸ் கிடைக்காம போச்சே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை உமா, நீ இந்த ஹாஸ்பிட்டல் மாடியிலேருந்து குதி. உன் கால் கை ஏதாவது உடஞ்சி கிடந்து நீ ஹாஸ்பிட்டலில் கிடந்துன்னு வையன், உன்னைய பார்க்க அவ்வளோ தூரம் நாங்கள் அதுக்கப்புறமா ஹார்லிக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு வரோம். அப்போ உனக்கு வாசிலே ஹார்லிக்ஸ் கிடைக்கும்ல.
எல்லாம் பெரிய பொண்ணு, வாசி ஹார்லிக்ஸுக்கு நான் ஆசைப்படியேன்னு என்னைய கொல்ல பார்க்கலாம் நீ.
<laughs> கண்டுபிடிச்சிட்டியா?
அந்த ரூமுக்குள்ள இருந்து தானே போறேன் டாக்டர், என்ன சொல்லிட்டு போறாரு?
எத்த வயிறு வயிற்று மேலே கொண்டு பைய வச்சுட்டியே, வயிற்றுல இருந்து பைய எடுங்க எம்மா.
எல்லாம் அந்த டாக்டர் என்ன சொன்னான்னு கேட்டேன்.
ஆ, டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் சீக்கிரம்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா, சரி சரி, கொஞ்சம் தள்ளி உட்காரு, நான் கொஞ்சம் உட்காரட்டும்.
எம்மா, நம்ம மாமியாரோட மோசமான மாமியாரா இருக்கம்மா.